எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம இப்ப இந்த காணும் பொங்கல் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கணுவை ஏன் சம்பிரதாயமா வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்ப எல்லாரும் ஓட்டு எடுத்து ஓத்து எடுத்துக்கிறோம். All Indians are my brothers and sisters அப்படின்னு நம்ம ஓத்து எடுத்துக்கிறோம். அந்த காலத்திலே பாருங்க, சகோதரத்துவத்தை மேம்படுத்துறதுக்கு தான் இந்த காணும் பொங்கலை நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். சில பேர் சொல்லுவா, சீர் வாங்கிக்கிறதுக்காக கொண்டாடுறோமா அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பா சீர் வந்து சகோதரிகளுக்கு சகோதராலும் கொடுக்குறா, அதை நம்ம வந்து ஏத்துக்கிறோம். ஆனா அதே நேரத்துல அதுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியத்தை பார்த்தேன்னா, அந்த சீர் செய்யற அளவுக்கு சகோதராளுக்கெல்லாம் அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்னு சொல்லுவா பாருங்க, அந்த வாழ்க்கை தரம் உயர்ந்திருந்தாதான் சகோதரிகளுக்கு வந்து சீர் செய்ய முடியும். அப்ப அந்த சீர் வாங்கிக்கிறதுக்கு அவ எல்லாரும் வேண்டிக்கிறா, அந்த நம்மளோட வாழ்நாள் பூரா நம்ம சகோதரன்ட்டேந்து நம்ம சீர் வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு சகோதரியும் நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவளோட வாழ்க்கை தரம் உயரணும், அதே நேரத்துல அவ ஆயுசோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரார்த்தனை அந்த காணும் பொங்கல்ல நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்ப வைக்கலாம் இதை அப்படின்னு கேட்குறா. சில பேர் வந்து இஷ்டத்துக்கு மூன்றரை மணிக்கு வைக்கலாமா, நாலு மணிக்கு வைக்கலாமான்லாம் கேட்குறா. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த சூரிய உதயம் ஆரம்பிக்கிறது பாருங்க, அருணோதயம்னு சொல்லுவா பாருங்க, கருக்கள் அப்படின்னு சொல்லுவா பாருங்க, அந்த நேரத்துல சூரிய பகவானை வேண்டிண்டு நம்ம இதை செய்யறது தான் வழக்கம். இப்போ இதுல முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் என்ன இந்த காணும் பொங்கல்லன்னு பார்த்தோம்னா, இந்த மஞ்சள் கீரிக்கிறதுன்னு ஒண்ணு வச்சுட்டு இருக்கா வழக்கமா. ஆத்துல இருக்கிற பொம்மநாட்டி குழந்தைகள், பெரியவா எல்லாரும் ஆத்துல இருக்கிற பெரியவா கிட்டக்க மஞ்சள் கீரிப்பா. இந்த மஞ்சள் எதுக்காக கீரிக்கிறது அப்படின்னு பார்த்தா, அந்த அவளுடைய சௌபாகியங்கள் வளரணும், பெரியவாளுக்கு மரியாதை செய்யணும் அப்படிங்கிறதும் இந்த சம்பிரதாயத்துல அடங்கி இருக்கு. இந்த மஞ்சள் கிழங்க ஒவ்வொருத்தரும் ஆத்துல இருக்கிற பெண்கள்லாம் பெரியவா கிட்ட கையில கொடுத்து அதை வந்து மஞ்சள் கீரிக்கிறதுன்னு நெத்தியில கீரிப்பா. அது அப்ப வந்து ஒரு பாடல் ஒண்ணு சொல்லுவா, தாயிட தந்தையிட சீரிட செல்ல பெண்ணா ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் முற்றம் முடியாமல் வாழ்ந்து வா அப்படின்னு சொல்லி பெரியவா எல்லாரும் அத குழந்தைகளை வாழ்த்துவா. ஸோ அது மாதிரி நமக்கு வாழ்த்தும் நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த சூரிய உதயத்தும் போது வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா சில நேரத்துல வந்து நேரம் நல்லா இருக்காது. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழரை யமகண்டம் காலம்பரை. ஸோ அதுக்கு முன்னாடியே வச்சிடணும், அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம ஆரம்பிச்சு அதை வச்சிடணும். ஸோ நேரமும் அது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் என்னென்னலாம் வெரைட்டி ரைஸ் அதில் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, முதல் நாளைக்கு நம்ம பொங்கல் அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் ரைஸ் பண்றோமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு அதுல முக்கியமா ரெண்டே ரெண்டு ரைஸ் அதுல கலந்துருப்பா. என்னன்னாக்கா மஞ்சள் போட்டு பிசைவா ஒரு குறிப்பிட்ட சா சாதத்தை, அதே மாதிரி குங்குமத்தை போட்டு பிசையறது, குங்கும சாதம், மஞ்சள் சாதம், தயிர் சாதம் எல்லாம் வச்சு அதை வந்து நம்ம செய்யறது வழக்கம். காக்கா பொடி கண்ணுப்பொடின்னு வச்சு பண்றது வழக்கம்.
இப்ப இந்த கணு அன்னைக்கு பழையது விசேஷம். முதல் நாளைக்கு சாதம் இருக்கும் பார்த்தேலா, அதை வந்து தயிர் சாதமா பிசைஞ்சு அந்த கணு பழையது ரொம்ப விசேஷம். பிடிக்காதவா கூட ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டுக்கலாம், அன்னைக்கு அது ரொம்ப நல்லது. கணு அன்னைக்கு எது வைக்க கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். வைக்கிறத விட வைக்க கூடாது, செய்யக்கூடாதது தான் நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். கணு ரசம் கிடையாது. கணு அன்னைக்கு நம்ம ரசம் வைக்க கூடாது. எப்படி திருவாதிரை அன்னைக்கு நம்ம குழம்பு வைக்க மாட்டோமோ அது மாதிரி கணு அன்னைக்கு நம்ம ரசம் வைக்க கூடாது. இன்னும் சில பேர்லாம் சந்தேகம் கேட்கறா, எனக்கு இந்த தடவை பண்டிகையே இல்லை, அப்ப நான் வந்து எப்படி வந்து கணு வைக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வைக்கணும். இது பண்டிகைக்கும் தீட்டலுக்கும் இது சம்பந்தமே கிடையாது. இது வந்து சகோதராளுக்காக வேண்டிட்டு, சரி எனக்கு சகோதராலே கிடையாது அப்ப நான் எப்படி வைக்கலாமான்னு கேட்டா அப்பவும் வைக்கணும். ஏன்னா நம்ம கண்டிப்பா உடன் பிறவாத சகோதரர்கள்லாம் நிறைய பேர் இருப்பா. ஏன் பக்கத்தாத்து அண்ணா எழுத்தாத்து அண்ணான்னு கூட இருப்பா நமக்கு. அவளுக்காகவும் அவளுடைய நலன்களையும் வேண்டிட்டு நம்ம இந்த கணுப்பொடியை கண்டிப்பா வைக்கணும், கொண்டாடணும் நம்ம.